நேத்து நான் கோயிலுக்கு போயிருந்தேங்க. அங்க நடந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நேத்து ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன் இல்லையா, கடுப்பான அப்படின்னு. எதுக்காக கடுப்பானன்றதை இந்த வீடியோல ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல லைக் பண்ணிடுங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. siruvapuri கோயிலுக்கு போனாங்க டியூஸ்டேன்ட்டு. ரொம்ப ஃபேமஸான கோயில். நீங்க வேணா கூகுள் பண்ணியோ இல்ல யூடியூப்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா siruvapuriன்னு போடுங்க. எங்க ஊருக்குல இருந்து ஒரு கிட்டத்தட்ட 10 to 12 kilometers தான் இருக்கும். அந்த கோயிலுக்கு தாங்க வாரம் வாரம் போறேன் நான் டியூஸ்டே. அப்ப நேத்து லேட்டா போயிட்டேன். பாப்பாக்கு லஞ்ச் எல்லாம் கொடுத்துட்டு கிளம்பவே லேட் ஆயிடுச்சு. லேட்டா போயிட்டேன். சரியான வெயிலுங்க. பைக்கு பார்க் பண்றதுக்கு கூட இடம் இல்லை, அவ்வளோ கூட்டம். எப்பயுமே காலையில போயிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். லைனே வந்து எப்படி கிட்டத்தட்ட 10 லைன் இருக்கும். அந்த லைன் ஃபுல்லுமே இருந்துச்சு. சரி ஃப்ரீ இதுல போக முடியாதுன்னு சொல்லிட்டு 50 rupees ticket ல போய் நின்னோங்க. எப்பயுமே நான் வந்து லைன்ல நிற்கும் போது கந்த சஷ்டி கவசம் கேட்டுட்டே போவேன். போன்ல வந்து ரெக்கார்டு ஆடியோ வச்சிருக்கேன். அதை வச்சுட்டு நானும் கூடவே சொல்லிட்டே போவேன். நிறைய பேர் புக்கை வச்சு படிச்சுட்டே வருவாங்க. அப்புறம் அவங்களே தனியா சொல்லிட்டே வருவாங்க. ஒவ்வொருத்தவங்க ஹெட்ஃபோன் வச்சுட்டு அதுல வச்சு பாட்டு கேட்டுனே அப்படியே பாடிட்டே வருவாங்க. போயிட்டே இருந்தோம் லைன்ல. அப்புறம் திடீர்னு ஒரு 4-5 பேர் வந்து ரிட்டர்ன் வராங்க. என்னடா இது ரிட்டர்ன் வராங்க, இந்த லைன்ல ரிட்டர்ன் வரக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க கம்மல் காணோங்க. நல்லா இவ்வளவு பெருசு போட்டிருந்தாங்க, எப்படி கால் சவரன் மேல இருக்கும் போல. அவங்க அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா கீழெல்லாம் தேடி பார்த்துட்டே போயிருந்தாங்க. எப்படியாச்சும் அந்த முருகர் கிடைக்க வச்சிடணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கினேங்க. அப்புறமா லைன் ஃபுல்லா திரும்பி பார்த்தா ஃபுல்லா ஆயிடுச்சு. கோயில்லயே அப்படியே லைனுங்களே ஃபுல்லாயிடுச்சு. அப்புறமா கோயில உள்ள பிரகாரத்துக்குள்ள போகும்போது தண்ணி எல்லாம் கொடுப்பாங்க. நானும் அப்படியே தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அப்புறமா உள்ள போனோங்க. 50 rupees ticket வந்து கொஞ்சம் ரஷ்ஷா தான் இருந்துச்சு. அது வழியா உள்ள போனோம். போகும்போது கரெக்டா கருவறை வரும்போது கொஞ்சம் சைலண்டா இருக்கும். யாராச்சும் ஒருத்தராவது வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு கத்துவாங்க, கந்தனுக்குன்னு கத்துவாங்க. அரோகரா சொல்லிட்டே போயின்னு இருப்போம். அவ போயிட்டே இருந்தோம். அப்புறம் மறுபடியும் ஒரு சாமி இப்ப இங்க இருக்குன்னா இங்க இருக்குன்னா சாமி இங்க வரும்போது எல்லாருமே மறுபடியும் சைலண்ட் ஆயிடுவாங்க. சைலண்ட் ஆயிட்டோடனே கண்ணை மூடிட்டு கரெக்டா அந்த சாமியை நெருங்குறங்க. நெருங்குறப்ப அங்க ஐயர் வந்து என்ன பண்ணாரு, நெய் தீபம் தானே வைப்பாங்க, தீபத்துல வந்து நெய் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெய் ஊத்திட்டு இருந்தாரு. ஐயோ இதுதான் சான்ஸ் அப்படின்ட்டு கண்ணை மூடிட்டு முருகரை ரொம்ப நேரமா பார்த்துட்டே இருந்தேன். சரி வேண்டலாம் அப்படின்னு கண்ணை மூடிட்டு வேண்டுறங்க. எனக்கு பின்னாடி ஒருத்தர் இருந்தாரு. அவரு போன் அடிச்சிச்சு. பாட்டுன்னா கேளுங்க.
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா
அவள்தான் மைண்டு ஃபுல்லா பிளாங்க் ஆயிடுச்சு. என்ன வேணும்னே மறந்துச்சுங்க எனக்கே அந்த பாட்டை கேட்டோன்னே. அப்புறமா சரின்ட்டு விபூதி கொடுத்தோடனே கிளம்புங்க, போங்க போங்க போங்க, பின்னாடி லைன் இருக்கு, போங்க போங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. நானும் வெளியில வந்துட்டேங்க. வெளியில வந்துட்டு எப்பயுமே சுத்திட்டு நிறைய பேர் வந்து பிரசாதம் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்படி வாரம் வாரம் வந்து லட்டு, மூக்கடலை, ஜாங்கிரி அதெல்லாம் தருவாங்க. இந்த வாரம் வந்து நான் லட்டை மிஸ் பண்ணிட்டேங்க. சரி உட்காந்துட்டே இருந்தேன். அப்புறமா மூக்கடலை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து சரி சாப்பிடலான்ட்டு வந்து உட்காந்துட்டேன்.
அதை நான் பார்க்கவே இல்லை. வாங்கி அந்த தொன்னையில கொடுப்பாங்க இல்லையா, அதை வாங்கி அப்படியே எடுத்து வாயில போட்டேன். அதுல ஒரு பச்சை மிளகா, ஒவ்வொருத்தவங்க காஞ்ச மிளகா போடுவாங்க, அது நல்லா பெருசா இருக்கும், அதை தூக்கி போட்டுடலாம். ஆனா இவங்க வந்து பச்சை மிளகா வந்து நைஸா அரிஞ்சு தாளிச்சிருக்காங்க போல. அதை அப்படியே வாயில போட்டு சரியான காரங்க. தண்ணியும் இவ்வளவுதான் இருந்தது. ஏன்னா வெயில் இல்லையா, பைக் ஓட்டிட்டு வந்ததுனால தண்ணி நிறைய குடிச்சிட்டோம் நானும் என் பையனும். அதுக்கு தண்ணி கொஞ்சமா இருந்தது, நான் கொஞ்சம் குடிச்சிட்டு பையனுக்கு கொஞ்சம் கொடுத்தேன். அப்புறம் சரி உட்காந்து கல்லை எடுத்து சாப்பிட்டோமே அப்படி கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் வேண்டலாம் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி இப்படி உட்கார்ந்தா
கியா போலே அம்மா போலே உன்னை தூக்கின்னு ஜாவ போலே செல்ல குட்டி வாடி வாடி வாச்சா மேல.
இந்த லைன் தாங்க ஞாபகம் வருது. அந்த பாட்டே என் மைண்ட்ல அப்படியே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே லூப் மாதிரி போயிட்டே இருக்கு அந்த பாட்டே. அங்க கேட்டது இங்கேயும் அதே பாட்டு ஓடிட்டே இருந்தது. என்னடா இது சோதனை அப்படின்னு உட்காந்துட்டு இந்த பாட்டு முருகருக்கு பிடிக்கும்னு கேட்க வச்சாரா இல்ல என்ன வெறுப்பேத்துறதுக்கு கேட்க வச்சாரா ஒண்ணுமே புரியலங்க. அப்புறமா வேண்டிட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேங்க.